ராமநாதபுரத்தில் மூத்த குடிமக்கள் கூட்டமைப்பு சார்பில் உலக முதியோர் தின விழா நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒன்றிய அரசு மூத்த குடிமக்களுக்கு ரயிலில் பயணத்தில் கட்டண சலுகை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ராமநாதபுரத்தில் மூத்த குடிமக்கள் கூட்டமைப்பு சார்பில் தனியார் மஹாலில் உலக முதியோர் தின விழா மாவட்ட தலைவர் ஜேசுராசா தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர் அன்சாரி முன்னிலை வகித்தார். மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறை அலுவலர் தேன்மொழி கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசால் மூத்த குடிமக்களுக்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் நலத்திட்டங்களை எடுத்துக் கூறினார். மேலும் மூத்த குடிமக்கள் தங்களின் இறுதிக்கட்ட வாழ்வுக்கான பாதுகாப்பு சூழலை உணர்ந்து தங்கள் சொத்துக்களை கவனத்துடன் கையாள வேண்டுமென கேட்டுக்கொண்டார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் மதுரம் அரவிந்த் மூத்த குடிமக்கள் உடல் பாதிப்பு ஏற்படாத வகையில் உணவு பழக்கங்களை முறைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மூத்த குடிமக்களுக்கு ஒன்றிய அரசு ரயிலில் கட்டணச் சலுகை மீண்டும் வழங்கிட வேண்டும், எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு தனிநபர் வருமான வரி உச்சவரம்பை ஏழு லட்சமாக உயர்த்தவும், ஐடி ரிட்டர்ன் தாக்கல் செய்வதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகள் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் ஈஸ்ட் கோஸ்ட் ராம்நாடு ரோட்டரி சங்க தலைவர் செங்குட்டுவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாவட்ட பொருளாளர் ரவீந்திரன் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
வந்து அவங்கள வந்து ரெண்டு பேரையுமே வர சொல்லி பேரையுமே வர சொல்லி ரெண்டு பேரையும் சமரசம் பண்ண வைப்போம். சமரசம் ஆகாட்டினா நாங்கள் மறுபடியும் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கே மறுபடியும் ரிட்டர்னாக தபால். மூத்த குடிமக்களுக்காண்டி தான் நாங்கள் வந்து செயல்படுறது. அதே மாதிரி எல்லாருமே நான் சொல்கிறேன், மூத்த குடிமக்கள் அனைவரும் தங்களுக்கும் கொஞ்சம் சொத்துக்களை விவசாய தோட்டம் இந்த மாதிரிலாம் எழுதி வச்சுருவாங்க, வீடு. அப்போ கடைசியில் வாங்கிட்டு அவங்க வெளியூரில் போய் குழந்தைங்க வந்து செட்டில் செட்டில் ஆயிடுவாங்க. அப்போ பிள்ளைங்களை வந்து பெற்றோர்கள்.
சொல்லி தெள்ள தெளிவாக விளக்கினாங்க. நமது செங்குட்டுவன் சார் பல கவர்மெண்ட் துறைகள்லாம் வேலை செஞ்சு பணி நிறைவு.